தமிழகமோ கர்நாடகாவோ தெலுங்கானாகவோ எது எந்த மா எந்த மாநிலமாகவும் இருந்தாலும் தென் மாநிலங்களில் பாஜகவுக்கு ஆதரவாக அபரிதமான உற்சாகம் காணப்படுகிறது என சமூக வலைதள பக்கத்தில் பிரதமர் மோடி கருத்தை பதிவிட்டிருக்கிறார். இன்று ஒரே நாளில் மூன்று மாநிலங்களில் சாலை பேரணி நடத்திருக்கின்ற நிலையில் இந்த கருத்தை பிரதமர் தெரிவித்திருக்கிறார். முழு விவரங்களை செய்தியாளர் ரமேஷ் வழங்க கேட்கலாம். ரமேஷ், இந்த கருத்தின் முழு விவரங்கள் என்ன ரமேஷ்?
வணக்கம். கடந்த சில நாட்களாகவே தென் மாநிலங்களில் பிரதமர் மோடி அங்கு முகாமிட்டு தீவிர சூறாவளி தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகின்றார். மக்களவை தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் தமிழகத்தில் முதல் கட்டத்திலேயே தேர்தல் என்பது நடைபெற இருக்கிறது. அதே போல கர்நாடகா, தெலங்கானா உள்ளிட்ட மாநிலங்களிலும் முதல் இரண்டு மூன்று கட்டங்களிலேயே தேர்தல் என்பது நடைபெற இருக்கின்றது. இந்த நிலையில் இன்றைக்கு தமிழகத்தின் கோவையில் சாலை பேரணி மற்றும் பொதுக்கூட்டத்திலும் கர்நாடகாவில் ஷிமோகா தொகுதியிலும் பிரதமர் மோடி தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொள்ள இருக்கின்றார். இதனை சுட்டிக்காட்டி கருத்து தெரிவித்துள்ள பிரதமர் மோடி, தெலங்கானா, தமிழ்நாடு, கர்நாடகா என எந்த மாநிலமாக இருந்தாலும் தென் மாநிலங்களில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவாக அசாதாரணமான ஒரு உற்சாகம் காணப்படுகிறது என பிரதமர் மோடி பெருமிதம் தெரிவித்திருக்கிறார்.
முழு விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.